கீழே கீழே இருக்கு.
இன்னும் இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு.
பிள்ளை உருவமா உங்களுக்கும் எனக்கும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்த அனைவருக்கும் திருப்பூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக முதல்ல நன்றியை தெரிவிச்சிருக்கேன். இது நீண்ட நெடிய வரலாறு. நம்ம திருப்பூர் தொகுதியில் அலுவலகம் தரணும். எல்லாருக்கும் அவங்கவுங்க தொகுதியில் ஒரு கனவு இருக்கும். எங்களுக்கான கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாம் தமிழர் கட்சி திருப்பூர் சட்டமன்ற தொகுதி தலைமை அலுவலகம் திறக்கணும் நீண்ட கனவா இருந்ததுக்கு அதுக்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய பேரை ஒருத்தர சொல்ல முடியாது. அதனால வந்து அனைத்து ஒன்றிய நகர பொறுப்பாளர்களுக்கும் மாவட்டத்தின் சார்பாக முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பாத்தீங்கன்னா இங்க வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது தேர்தலுக்கு. முதல் முதல்ல நம்ம தேர்தலை சந்திக்கிறப்போ அப்போ தலைவரோட பதாகை வைக்கும் போது கீழ்ச்சாங்க கண்டிப்பாக. அப்போ வந்து நம்மளோட இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் இடும்பவனம் கார்த்தி பேசுறாரு, எந்த பதாகை நீங்க கிழிக்கிறீங்களோ அந்த பதாகைக்கே நீங்க பாதுகாப்பு கொடுப்பீங்க ஒரு நாள வருண்டு. இன்னைக்கு நம்ம வந்து தலைவரோட பெயர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களுடைய குடில்னு பேர் வச்சிருக்கோம். அதுக்கு அவங்களுடைய பாதுகாப்பு தர அளவுக்கு நீங்க வளர்ந்துருக்கிறனா அது உங்களோட ஒருத்தரோட உழைப்பு தான் காரணம், சரிங்களா? இதே மாதிரி அனைத்து தொகுதியிலும் நீங்க வந்து நம்முடைய தலைமை அலுவலகம் திறக்கணுன்றது எங்களுடைய விருப்பமாகவும் உங்களுக்கு வாழ்த்தும் தெரிவிக்கிறேன். இந்த தொகுதியில செயல்பாடு எப்படி இருக்குதுன்னு வந்திருக்கிற உறவுகள் எதனா வாழ்த்துன்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களுடைய கருத்து சொல்லலாம்.
மகளிர் யாராவது சொல்ல முடியுமா?
வணக்கம் சகோதர சகோதரிகளே. ஆஹ் இந்த போன வருஷம் வந்துட்டு நம்ம நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் அதை விட பன்மடங்கு பண்ணுவோம். அண்ணன்
இந்த கையில வச்சு
மாவட்ட செயலாளர் அண்ணன் கேசவன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நம்ம நடத்தியிருக்கோம் போன வருஷம். இந்த வாட்டி அதை விட பன்மடங்கு சிறப்பாக பண்ணணும். இது ஒரு நல்ல தொடக்கம். ஜனவரி மாசமே அமைஞ்சிருக்கு நமக்கு நல்ல சகுனம். கண்டிப்பா எல்லாமே நல்லா நடக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.
அவங்க யாரும் ஐயா பகிர்ந்துக்கலாம், ஒரு இருக்கை பகிர்ந்துக்கலாம்.
கத்தாதுண்ணா, அண்ணா கத்தாதுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம எனக்கு ஒரு வருஷமா தான் இந்த கட்சி எனக்கு அறிமுகம் ஆச்சு. ஆஹ் போன எலெக்ஷன்ல இருந்து இந்த கட்சி எனக்கு அறிமுகம் ஆச்சு. ஒழுங்கா தமிழ் பேச தெரியல அப்படின்னாலும் நான் ரொம்ப தமிழ் நிறைய கத்துக்கிட்டேன் இந்த கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா. எனக்கு வந்து இவங்க தான் குறிப்பிட்டு பேர் சொல்ல தெரியல. இந்த கட்சியில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு மாதமும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டே இருக்காங்க. மத்த கட்சிக்கு பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல மட்டும்தான் அவங்க வந்து பிரதிபலிப்பா கொஞ்சம் முன்னாடி வருவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஏதாவது தலைவர் பிறந்த நாள் அந்த மாதிரி நேரத்துலதான் திமுகவோ இல்ல அதிமுகவோ அவங்க வந்து அவங்களோட கொடியை நாட்டி ஏதாவது பிரபலப்படுத்திட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம கட்சி நாம் தமிழர் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு கிராமத்துக்கு போயிட்டு ஒரு ஒரு ஏரியாவுக்கு போயிட்டு நம்ம இருக்கோம், நம்ம கட்சி.
சால்ட்டிண்ணா சால்ட்டின்னு வந்துடுவாங்க
இருக்குன்றத காமிச்சிட்டே இருக்கும். அது ஆக்சுவ அது நிஜமாவே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இத தொடர்ந்து நம்ம பண்ணிட்டே இருக்கணும். நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம் இந்த ஊர்ல அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரு இருநூறு பேரை கண்டிப்பா ஆகுவீங்க. ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு நிகழ்ச்சி நம்ம பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் தெரியும் நம்ம கட்சி இருக்கு அப்படின்னுட்டு. எங்க ஊர்ல ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் இல்ல, ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஐநூறு பேருக்கு மேலயாச்சும் இருக்காங்க. அது மாதிரி எல்லா இடத்துலயும் நம்ம கட்சியோட கொடி பறக்கணும். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். திருப்பூர் தொகுதிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
திருப்பூர் தொகுதியோட அலுவலகம் சிறப்பாக இன்னைக்கு திறக்கப்பட்டது. இதில் என்ன மிக சிறப்பு அப்படின்னா, இந்த சிறு துளி திட்டம் சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் ரோட்ல நின்று இன்னைக்கு ஒரு ஐநூறு பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஐநூறு பேருமே நமக்கான ஓட்டு போடுறவங்க மாறிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும். அதாவது ஒரு எந்த சின்ன நிகழ்வுனாலும் இதுல பொறுப்பாளர்கள் அத்தனை பேருமே கலந்துக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம கிட்ட முதலீடு தேவையில்லை, நம்ம பணம் பணம் காசு கூட கொண்டு வர தேவையில்லை. முதல்ல நம்ம கட்டாயம் நம்மளோட கட்சி நிகழ்வுகள்ல எல்லாருமே கலந்துக்கிட்டா மிகப்பெரிய பலம் அது நமக்கு. இது இன்னைக்கு திருப்பூர் தொகுதி மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்துருக்கு. இது மட்டும் இல்லாம வரப்போற எலெக்ஷன்ல எல்லாம் ஒற்றுமையா நம்ம போயிட்டு ஒரு வாக்கு சேகரிப்புல செஞ்சோம் அப்படின்னாலே அதீதமான ஒரு வாக்கு வித்தியாசம் நம்மளால காட்ட முடியும். அதனால இந்த ஒற்றுமையை காட்டுங்க. அதே போல கட்சியோட வளர்ச்சிக்கு நிதி நிதி ஒண்ணும் இல்லை, நம்மளால முடிஞ்சது நூறு ரூபாயில ஆரம்பிச்சு இரநூறு ரூபாயில அந்த துளி திட்டத்துல தலைவரும் செயலாளரோட தலைமையில செங்கல்பட்டு தொகுதியும் திருப்பூர் தொகுதியும் சேர்ந்து ஒரு கட்டமைப்பா என்ன முடியும் நம்மளால அப்படிங்கிறத ஒரு அடுத்து ஒரு லிஸ்ட்டை போட்டு கொண்டு போய் அதுவும் தலைமைக்கு சேர்ப்போம். அது மிகப்பெரிய பலமா இருக்கும். கட்சி வளர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க நாட்டையே பார்த்துப்பாங்க. அதனால ஒரு இதெல்லாமே முன்னெடுத்து நம்ம முன்மாதிரியா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில திருப்பூர் தொகுதி முன்மாதிரியா இருந்து நடத்த ரொம்ப கட கடமைப்பட்டிருக்கோம்.
என்னோட பேர் சச்சிதானந்தம். என்னோட பேர் சச்சிதானந்தம். நான் வந்துட்டு திருப்பூர் தொகுதியை பொறுத்தவரையில் இது எனக்கு வந்து தாய் வீடு, எனக்கு திருநெல்வேலி தொகுதி, அதான் என்னோடய தொகுதி. நெல்லை சிவான என்னோடய மாநில பொறுப்பாளர். இங்கே கேசவண்ணன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு எல்லசாமியை வந்து அண்ணன் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. அங்கே சிவான ஒரு எல்லசாமி, இங்கே கேசவன ஒரு எல்லசாமி. ஒரு கலர் போயிருந்தாங்க. போயிட்டு தான் அன்றைக்கி காலைல தான் வந்தேன். கொஞ்சம் தாமதம் ஆகிடுச்சு. ஏன்னா கேசவனை வந்து மதிச்சு கூப்பிட்டுருந்தாங்க, கொஞ்சம் தாமதம் தாமதம் மன்னிச்சுக்கணேன். என்னோடது இப்போ உங்கள்கிட்ட வந்து நான் ரொம்ப அழுத்த நிறுத்தமாக பேசணும்னா வெட்டு ஒன்று துண்டுண்டா பேசவா இல்லை அமைதியாக பேசிட்டு போவோம்? ரெண்டே கலந்து பேசணும். சரி, வெட்டு ஒன்று துண்டுனா ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாரும் உங்கள் கையில் வந்து மொபைல் ஃபோன் வச்சுருக்கீங்க இல்லையா? மொபைல் ஃபோன் எடுங்க. இப்போது ரமேஷோடைய அக்கௌண்ட் நம்பர் வந்து ஃப்ளாஷ் பண்ணியிருக்காங்க எல்லாருக்குமே. எல்லாருக்குமே அவரோட அக்கௌண்ட் நம்பர் தெரியும், அல்லது அவருடைய ஃபோன் நம்பர் தெரியும் இல்லையா? எடுத்து உங்களால் முடிஞ்ச பத்து ரூபா, அஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா அதை வந்து அப்படியே போட்டு விடுங்க. எல்லாம் ஃபோன் எடுப்போம், அப்படியே கை எடுப்போம், எடுத்து ஒரு ஜிபே ஓப்பன் பண்ணுவோம். ஒரு ரெண்டே நிமிடம் ரெண்டே நிமிடம் இந்த வந்ததுக்கு நம்ம வந்து ஒரு பத்து எவ்வளோ முடியுமோ, பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ எவ்வளோ நாள் நீங்கள் வந்து போடுங்க. பண்ண முடியுமா? உங்கள் தொகுதிக்கு நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் தொகுதிக்கு நீங்கள் பண்ணுறீங்க, அந்த பணத்தை வச்சு அவங்க இயங்க போகிறாங்க.
நான் சொல்ல விளங்குதா உங்களுக்கு? உங்கள் தொகுதிக்கு நீங்கள் தான் பண்ணுறீங்க. ஒரு எடுங்க, எடுத்து அப்படி நீங்கள் கொடுங்க. அவர் வந்து அதுக்குரிய அந்த பற்றிய சீட்டை வந்து கொடுக்க போறாரு. ஏன்னா பொருளாதாரம்ன்றது முக்கியங்க. ஒரு கட்சி வளரணும்னாச்சுன்னா அந்த பொருளாதார வலு வந்து களத்துலேருந்து வெளியே வரணும். களத்துலேருந்து வெளியே வரதுக்கு வந்து நம்ம கையில தான் வரும், வேற யாரும் கொடுக்க போகிறதில்ல. ஸோ உங்களால் முடிஞ்சது எவ்வளோ முடியுதோ டக்குன்னு தட்டுங்க. அடுத்த இரண்டு நிமிடம் அப்படியே அவங்க காப்போம். நீங்கள் வந்து ப பண்ணி விடலாம். நம்பர் சொல்லுங்க.
ஒன்பது எட்டு எட்டு.
இருங்க, எல்லாரும் போன் எடுத்துங்க, அலைபேசி எடுத்துக்கங்க.
எல்லாரும் அலைபேசி எடுத்துங்க. என்னுடைய வங்கி கணக்கு தான் நீங்க காசு அனுப்ப போறீங்க, என்ன பாத்துங்க. ஆமா கேளுங்க, நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ரூபாய்க்கும் வந்து கணக்கு வந்து சரியா காண்பிக்க போறோம்.
ஃபர்ஸ்ட் எப்பவுமே நான் தான்.
காணிக்கலாம், என் சட்டையை பிடிச்சி கேளுங்க.
ஐயா நம்பர் சொல்லுங்க ஐயா.
அந்த நோட்ல எழுதணும் நீங்க அப்புறம்
எல்லாரும் ஐயா, எல்லாரும் உங்களோட அலைபேசி எடுத்துங்க.
உங்க எண்ணு சொல்லுங்க.
ரமேஷ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரும். பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரும். ஒன்பது எட்டு எட்டு ஒன்பது எட்டு எட்டு
உங்க கியூஆர் கோடு கியூஆர் கோடு அனுப்புங்க.
நாற்பத்தி மூணு பதினேழு முன்னூற்றி பத்தொன்பது
கியூஆர் கோடு மொபைல் எடுத்து கியூஆர் கோடு அந்த இது அந்த ஆப் ஓப்பன் பண்ணுறீங்களா?
அருமை அருமை.
அன்பு
ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
எல்லாருக்கும்
நன்றிங்க. நீங்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து அனுப்பலாம், பணம் அனுப்பலாம். கடைசியில் வந்து எத்தனை பேர் இப்போ அனுப்பிச்சாங்க, தொகை வேண்டாம், எத்தனை பேர் அனுப்பிச்சாங்கன்ற எண்ணிக்கை அவர் சொல்லுவார். சரிங்களா? நம்ம கட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு அடித்தட்டு பாட்டாளிகளோட கட்சி. இது வந்து ஒரு பணக்காரர் கட்சி கிடையாது. ஒரு பணக்காரர் ஒரு லட்சம் கொடுத்து இங்கே வந்து அடமானம் எடுத்து போகிற கட்சி கிடையாது இது. அது உறுதியாக நம்ம சொல்லலாம். ஒரு ஏழை பாட்டாளி பாமரனோட கட்சி இது. அந்த அந்த அளவுலேயே நம்ம வந்து கட்சி வளர்த்து எடுத்துருக்கிறீங்க. திருப்பூர் தொகுதியில் நீங்கள் அபாரமான வளர்ச்சிங்க. நீங்கள் வந்து நம்பர் ஒன்ல இருக்கீங்க. எதில் என்னாச்சுன்னா கிளை கட்டமைப்பில், கிளை கட்டமைப்பு நம்பர் ஒன்ல இருக்கீங்க. அண்ணா
என்ன கேட்ட சொல்லுங்க.
அண்ணங்கிற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து என்னன்னா அட்மின் ஆப் அது. அதில் வந்து எந்த தொகுதி வந்து நம்பர் ஒன்ல இருக்குன்றதை பார்த்துட்டு இருக்கலாம். நீங்கள் பெரம்பலூர், செங்கல்பட்டு இந்த மூணு தான் போட்டி போட்டுருக்குது. மேலே வருது வரணும்.
ராதாக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்கப்பா.
பாலா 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 பாலா
ராதா பாலா
பாலா எழுந்து நில்லுங்க.
முகத்தை காட்டுங்க. உத்தேகம்
பெரம்பலூர் இந்த இந்த மூணு தொகுதி தாங்க நம்பர் ஒன்ல அப்படி வந்துட்டு வந்து போயிட்டு இருக்குது. அண்ணன் வந்து அண்ணனோட பார்வைக்கு அது நிற்குது. நல்லா பண்ணுறீங்க. நீங்கள் வந்து நிறைய எண்ணிக்கையில் நீங்கள் வந்து உள்ள கிளை கட்டமைப்பு பண்ணுறீங்க. அது கட்சியை மிக வலுவாக எடுத்துட்டு போவோம். வீரியம் கொண்டு செயல்படுங்க. நாங்களாம் துணை நிற்போம். நாங்கள் வெளிலேருந்து உங்களை உங்களுக்கு ஆதரவாக தான் நிற்கிறாங்க.
அதோட தேவையும் கொஞ்சம் சொல்லுங்க. நம்ம மக்கள் இருக்காங்க, அந்த கிளையோட தேவைகளை சொன்னீங்கன்னா.
ஆ சரி, இப்போ நல்லா இப்போ அந்த கிளை கட்டமைப்பு வந்து அண்ணன்
ஏன் நம்ம அதை பத்தி பேசுறோம்னா கொஞ்சம்
ஐயா, இப்போ கட்சி வந்து மேலேருந்து கீழே இயங்குறது ஒரு விதங்க. மேலேருந்து கீழே இயங்குனது இது வரைக்கும் இயங்கியாச்சு. அண்ணனுக்காண்டி ஓடி வந்தவங்க எத்தனை பேர்னு அண்ணனுக்கு தெரியும். ஒரு அண்ணனை சுற்றி ஒரு சர்க்கிள் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. கட்சி நாம் தமிழர் கட்சி சுற்றி ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து கட்சி வந்து கீழேருந்து மே மேலெடுக்கக்கூடிய ஒரு முயற்சி வந்து கட்சி எடுத்திருக்குது. கீழேருந்து மேலுன்றது வந்து என்னாச்சுன்னா ஒரு அடித்தளத்துலேருந்து பேஸ் ஆனது ஒரு ஒரு ஆணி வேர்லாம் இருக்குது. அந்த ஆணி வேரை ஒருங்கிணைச்சு மேலே கொண்டு வந்து ஒரு ஒரு க சரியான ஒரு கட்டுமானத்தை கொண்டு வர முயற்சி தான் இது. ஒரு கிளை கட்டமைப்பு நீங்கள் எட்டு பேர் நீங்கள் போட சொல்லியிருக்காங்க. ஒரு இரண்டு பேர் முகவர், எனது வாக்குச்சாவடி நிர்வாகர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பதவி இருக்குது. அது போக எட்டு பதவிகள் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு பேர் பூத்துக்குள்ளே போயிடுவாங்க. மீதி எட்டு பேர் இருக்கீங்க இல்லையா, அவங்களோட பங்கு என்னவா இருக்குன்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னாச்சுன்னா, ஒரு வாக்குச்சாவடி இருக்குன்னா வாக்குச்சாவடிக்கு வெளியில் ஒரு டேபிள் போட்டு அதில் ஒரு பேனர் வச்சு அதுக்கு வெளியில் ஒரு எட்டு பேர் நிற்கணும். ரெண்டு சேர் போடுறீங்க, உட்காருறீங்க, மீதி ஆறு பேர் நிற்கிறீங்க. ஒரு கூட்டமாக இருந்த மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. அப்போ இது வரைக்கும் நம்ம வாக்குச்சாவடிக்கு போகிறப்ப ஒரு த ஒரு தனி மனித மனநிலை என்ன இருக்கும்னாச்சுன்னா, நான் போகிறேன்ப்பா, நாம் தமிழர் கட்சி இந்த வாட்டி ஜெயிக்காது, அடுத்த வாட்டிப்பா, நீங்களா அடுத்த வாட்டிப்பா, அடுத்த வாட்டி நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்க, இந்த வாட்டி உங்களுக்கு இல்லைப்பா, இந்த வார்த்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க, எல்லாத்தையும் கேட்டிருப்பீங்க, உங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க, நல்ல கட்சி தான்ப்பா, நீங்கள் வந்து எல்லாம் இருக்குது, ஆனால் என்ன நீங்கள் வரல அப்படிம்பாங்க. அந்த வரலன்னு சொல்கிறதுக்கு வந்து என்ன, ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ், அறிவியல், இது வந்து அரசியல்ன்றது ஒரு அறிவியலுங்க. அந்த அறிவியல் நோக்கி பார்க்க போகும்போது அவன் அந்த வாக்குச்சாவடிக்குள்ளே போகும்போது நம்மளை பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், வந்துட்டீங்கப்பா, அதில் விளங்குதுங்களா, வந்துட்டீங்க, நீங்கள் நிற்கிறீங்க, எல்லாரும் நிற்கிறாங்க, நீங்களும் நிற்கிறீங்க, நான் உள்ளே போனால் உங்களுக்கு ஓட்டு போட்டு வரேன். இந்த சிந்தனையை நோக்கி தான் அந்த இதை நகர்த்தப்படுது. ஒரு கிளை கட்டமைப்பு நீங்கள் போடுங்க, உங்கள் ஊரில் அந்த எட்டு பேர் நீங்கள் வந்து பிரதானப்படுத்துறீங்க. நீங்கள் வந்து தலைமையை கொண்டு போய் நீங்கள் உள்ளே சேர்க்கிறத விட உங்களை நீங்கள் வந்து அடையாளப்படுத்தி மேலே கொண்டு வாங்க. அந்த எட்டு பேர் ஒரு ஊருக்குள்ள வந்து பார்க்கும்போது, இது இன்னொரு பையன்ப்பா, ஏ இது அவர் பையன் தெரியும்ப்பா, ஏ அவர் கடை வச்சிருக்காருப்பா, இவர் இந்த இந்த ஆள், அந்த எண்ணத்தை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட வந்து போத்துறீங்க. நீங்கள் தான் நாம் தமிழர், நீங்கள் தான் நாம் தமிழர், உங்களோட கவுன்சிலர் வேட்பாளர், வார்டு மெம்பர் எல்லாமே நீங்கள் தான். ஸோ உங்களுடைய அந்த கிளைகளுக்குள்ளார நீங்கள் அடையாளப்படுத்திக்கோங்க. உங்களை அடையாளப்படுத்துறதுக்காக தான், அடையாளப்படுத்தினா மட்டும்தான் கட்சி மேலே உங்களுடைய உங்கள் மேலே ஒரு கட்சியை நீங்கள் போர்த்தும் போது தான் மக்கள் வந்து உங்களோட கனெக்ட் ஆவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கூப்பிட்டு கேட்பாங்க. அப்போ கிளையை நீங்கள் வலுவாக நீங்கள் கட்டமைக்கிறது உங்களுடைய நன்மைக்காண்டி, உங்களோட வார்டு மெம்பர் நன்மைக்காண்டி, உங்களுடைய கவுன்சிலர் ஆகிறதுக்காண்டிய ஒரு வேலை தான் அது, வேலை திட்டம் தான் அது. தேர்தலுக்கு முந்தின நாள் மட்டும் தான் உங்களுக்கு அந்த எட்டு பேரும் வந்து நிற்பாங்க. நிறைய பேர் அயலகத்தில் இருப்பாங்க, அயலூரில் இருப்பாங்க. அந்த தேர்தல் அப்போ ஒரு வேட்பாளர் முன்னாடி ஒரு கூட்டம் வருமா அப்படின்றது வந்து கேள்விக்குறி தான். அதை நாங்களே எனக்கு ஒத்துக்கிறோம். ஆனால் அந்த தேர்தல் அன்னைக்கு கண்டிப்பாக அந்த எட்டு பேர் நிற்க வைங்க. அந்த ஆறு டு ஆறு, காலைல ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அந்த ஒரு டேபிள் போட்டு அதுல இருந்து நிற்க வைங்க. நிற்க வச்சாச்சுன்னா அந்த மக்களுடைய உளவியல் சிந்தனைக்கு ஒத்து வரும். அவங்க வந்து நிற்கிறாங்க, களத்தில் வந்துட்டாங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நம்பிக்கையோட அவங்க உள்ள போய் திருப்பி வருவாங்க. ஜீரோ ஆர் ஒன்று தாங்க, ஓட்டு வந்து நடுவில் போட முடியாது, ரெண்டு ஒரு கை தான், ஒரு விரல் தான். அதனால் நீங்கள் வந்து உள்ளே போகிறப்ப வந்து அவனோட சிந்தனை வந்து நம்ம இருக்குது, நம்ம நம்புறோம். ஆனால் நீங்கள் இல்லை, களத்தில் நீங்கள் இல்லை, உங்கள்கிட்ட பணம் இல்லை, நீங்கள் வந்து ஆள் இல்லை, இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களை பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா அவங்க வந்துட்டாங்க. அப்போ அந்த இடத்துல எட்டு பேர் நிற்கிறாங்கன்னா அவனோட எண்ணத்தில் என்னன்னா, எட்டு பேர் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருப்பாங்க, எட்டாயிரம் ரூபாய் மித்த கட்சி. அப்போ எட்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள பொருள் உள்ள ஒரு ஒரு மதிப்புள்ள ஒரு மனித வளம் நிற்குது ஒன்று. இரண்டாவது, இவ்வளோ தூரம் பணம் கொடுக்காம ஒரு எட்டு பேரும் நிற்கிறாங்களே, இரண்டாவது. மூணாவது, ஆமாம் கட்சி நிற்குது, சிந்தனை எனக்கு தெரியும், அண்ணன் பேசுனது தெரியும், கட்சியை பற்றி தெரியும். இந்த எண்ணத்தோட உள்ள போகிறவன் கை மாறிடும்.
இந்த மாற்றத்தை வந்து நான் எங்கே இருந்தாச்சுன்னா ஒரு இடத்துல ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்துல ஜெயிச்ச ஒரு கட்சியில வந்து எடுத்து வந்து கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கிறோம். இதை இதை நோக்கி நீங்கள் வந்து சிந்திச்சு நீங்கள் போனீங்கன்னாச்சுன்னா கிளை கட்டமைப்பை நீங்கள் வலுப்படுத்திடுவீங்க. நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. அது மாதிரி கிளை கட்டமைப்பில் வந்து பேருக்கு நம்ம வந்து எட்டு பேரை போட்டுறாதீங்க. இப்போ என்னோட ஊரில் கிராமத்தில் ஐந்து கிராமங்கள் சேர்ந்தது தான் ஒரு வாக்குச்சாவடி. ஐந்து கிராமங்கள் இருக்குது. அந்த ஐந்து கிராமங்கள் என்னோட சொந்தக்காரங்களே எட்டு பேரை போட்ட முடியும். போட்டு கட்சி நான் நகர்த்திட முடியும். ஏன்னா நீங்கள் வந்து அதில் வந்து எந்த ஒரு இதுவும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. எட்டு பேர் நீங்கள் போட்டு உள்ளே நகர்த்திட்டீங்க. ஆனால் நாளைக்கு வாக்கு வாங்கும்போது என்ன ஆகும்? ஐந்து கிராமத்தை நான் ரெப்ரஸன்டேஷன் எடுக்கணும். ரெண்டு ரெண்டு பேராக எடுத்து நான் கோர்த்து அந்த பத்து பேர் அந்த உள்ள அந்த கட்டமைப்பை நான் போட்டால் மட்டும்தான் எல்லா கிராமத்தில் வந்து ஓட்டு எனக்கு கிடைக்கும். எல்லா சமூகத்தை சார்ந்த எல்லா மதத்தை சார்ந்தவங்களையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுடைய இடத்துல நீங்கள் வாக்கு வாங்கணுன்ற எண்ணத்தோட சிந்திச்சு உங்கள் கட்டமைப்பை கொண்டு வாங்க. ஏற்கனவே நீங்கள் கட்டமைப்பு கட செயற்களத்தில் நகர்த்தியிருந்தா கூட நீங்கள் ரெண்டாவது மறுகட்டமைப்பு பண்ணுங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, தேர்தல் வரைக்கும் பண்ணிட்டே இருங்க. பண்ணிட்டு நீங்கள் கடைசி ஒரு ஒரு டெம்ப்ளேட் எடுப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் பேனரை அடித்து கடைசி வந்து உள்ளே இறக்குங்க. உங்கள் உங்களுடைய உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஏரியாவை நீங்கள் வந்து வடிவமைச்சுக்கோங்க. இங்கே வந்து கீழேருந்து மேலே அனுப்புறது, அதிகார பகிர்ந்தளிக்கிறது, டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர். பவரை வந்து தனி தனி மனிதர் கையில் வந்து வச்சுட்டு இருக்கிறதா உங்க கையில் கொடுத்தாச்சு. இப்போ நீங்கள் தான் அது உங்களுக்கும் கட்சிக்கும் டேரக்டாக அந்த செயற்களம் மட்டும்தான் இருக்குது, நடுவில் யாருமே நடுவில் இல்லை. நான் இல்லை, சசிகுமார் இல்லை, அந்த சந்தோஷ் இல்லை, ரமேஷ் இல்லை, யாருமே நடுவில் இல்லை. நீங்கள் கட்சி அவ்வளோதான் டேரெக்டாக. உங்கள் ரெண்டு பேரும் இணைச்சாச்சு. இப்போ நீங்கள் வந்து தன்னாட்சி உங்கள் கையில் நிற்குது. நீங்கள் அதை போட்டிங்கன்னா கேசவனா அந்த மாதிரி பொறுப்பாளரோட அப்ரூவல் கிடைச்சதுன்னா அடுத்த அண்ணன் பேரும் உங்களுக்கு லெட்டர் வந்துடும். நீங்கள் தான் அந்த ஏரியாவோட பொறுப்பாளர், வேறு யாருமே கிடையாது நடுவில். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து களமாடுங்க, கிளையை கட்டமைங்க. நீங்கள் நாளைக்கு கவுன்சிலர் ஆகுங்க, வார்டு மெம்பர் ஆகுங்க. உங்கள் ஏரியாவை உங்கள் சிந்தனைக்கு நீங்கள் வடிவமைச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.